நீங்கள் இன்று இருக்கும் இந்த இடத்திற்கு வர காரணமான பாதையை நினைத்துப் பார்த்தால், அதில் சில முகங்கள் தெளிவாகத் தெரியும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் முக்கியமானவர்களாக இருந்தவர்கள். நண்பர்கள், உறவினர்கள், வேலை சார்ந்தவர்கள் அல்லது உங்கள் கனவுகளைப் பற்றி அறிந்திருந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்கள் உங்களை பயனற்றவன், இதால உனக்கு எதுவும் ஆகாது, நீ இதுக்கு லாயக்கில்லை என்று சொல்லி மனதளவில் உங்களை தூக்கி எறிந்தார்கள். சிலர் வெளிப்படையாகச் சொன்னார்கள், சிலர் மெதுவாக விலகினார்கள், சிலர் உங்கள் பின்னால் சிரித்தார்கள், சிலர் உங்கள் தோல்வியை ரசித்தார்கள். அந்த தருணங்களில் நீங்கள் உணர்ந்த வலி வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒன்று. அது உடலிலான காயமல்ல, மனதில் பதிந்த ஒரு ஆழமான கீறல். அந்த நாட்களில் நீங்கள் தனியாக இருந்தீர்கள். உங்கள் மனதை யாரிடமும் திறந்து சொல்ல முடியாத நிலை. உங்களை நம்பிய ஒரே நபராக நீங்கள்தான் இருந்தீர்கள். அதுவும் சில நேரங்களில் உடைந்த நிலையில். இரவில் தூங்க முடியாமல் நான் உண்மையிலேயே தோல்வியாளனா என்று எண்ணிய இரவுகள் இருக்கும். கண்ணீர் தலையணையில் விழுந்து மறைந்திருக்கும். வெளியில் சிரித்த முகம், உள்ளே அழுகிற மனம். அந்த நிலை உங்களை பலவீனமாக ஆக்கவில்லை, மனிதனாக மாற்றியது. ஏனெனில் வலியை உணர்வதற்கு துணிச்சல் வேண்டும். உங்களை தூக்கி எறிந்தவர்கள் நினைத்தார்கள் நீங்கள் அங்கேயே முடிந்து போவீர்கள் என்று. அவர்களின் கண்களில் நீங்கள் ஒரு காலாவதியான பொருள், ஒரு தோல்வி, ஒரு பயனற்ற முயற்சி. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளாத ஒன்று என்னவென்றால், விதி ஒருபோதும் ஒருவரின் வாழ்க்கையை மற்றொருவரின் கருத்தில் வைத்து முடிவு செய்வதில்லை. விதி அமைதியாக காத்திருக்கும். சரியான நேரத்தில் சரியான மாற்றத்தை கொண்டு வரும். அது உங்கள் வாழ்க்கையிலும் நடந்தது. மெதுவாக, மிக மெதுவாக. ஆரம்பத்தில் எந்த மாற்றமும் தெரியாது. இன்னும் அதே வலி, அதே அவமானம், அதே தனிமை. ஆனால் உங்கள் உள்ளுக்குள் ஒரு சிறிய தீப்பொறி உருவாகத் தொடங்கியது. நான் இதைவிட நல்லவன், நான் என்னை நிரூபிப்பேன் என்ற ஒரு அமைதியான குரல். அது சத்தமாக இல்லை, கோஷமாக இல்லை, ஆனால் அது உண்மையானது. அந்த குரலே உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் உழைத்தீர்கள். யாரும் பாராட்டாத நேரங்களில் நீங்கள் உங்களை கட்டி எழுப்பிக் கொண்டீர்கள். யாரும் நம்பாத கனவுகளை நீங்கள் தினமும் மனதில் சுமந்தீர்கள். சில நாட்களில் அந்த கனவுகள் பாரமாக இருந்தன. சில நாட்களில் அது உங்களை உயிரோடு வைத்தது. தோல்வி வந்தது, மீண்டும் மீண்டும் வந்தது. ஆனால் இந்த முறை நீங்கள் உடைந்து போகவில்லை. ஏனெனில் ஒரு முறை முற்றிலும் உடைந்தவன் மீண்டும் உடைய பயப்பட மாட்டான். உங்களை தூக்கி எறிந்தவர்கள் அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேறியதே உங்கள் அதிர்ஷ்டம். அவர்கள் இருந்திருந்தால் உங்கள் வளர்ச்சியை அவர்கள் பொறுத்திருக்க முடியாது. அவர்கள் இருந்திருந்தால் உங்கள் முன்னேற்றத்தை அவர்கள் கேலி செய்திருப்பார்கள். அவர்கள் இல்லாததால் தான் நீங்கள் உங்கள் உண்மையான திறனை கண்டுபிடித்தீர்கள். சில நேரங்களில் மனிதர்கள் நம்மை விட்டுப் போவது தண்டனை அல்ல, அது விடுதலை.
இன்று நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் முழுமையாக இல்லை, இன்னும் பயணம் முடிவடையவில்லை. ஆனால் உங்கள் கால்கள் உறுதியான நிலத்தில் நிற்கத் தொடங்கியுள்ளன. உங்கள் முதுகு நேராகியுள்ளது. உங்கள் கண்களில் ஒரு அமைதி வந்துள்ளது. அது அகந்தை அல்ல, அது அனுபவத்தின் அமைதி. நான் விழுந்தேன், ஆனாலும் எழுந்தேன் என்ற அமைதி. ஒரு நாள் வரும், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நாளில் உங்களை தூக்கி எறிந்தவர்கள் மீண்டும் உங்கள் வாழ்க்கையை பார்ப்பார்கள். உங்கள் பெயரை கேட்பார்கள். உங்கள் வெற்றியை பற்றி பேசுவார்கள். சிலர் வியப்பார்கள், சிலர் பொறாமைப்படுவார்கள், சிலர் நான் அப்பவே நம்பினேன் என்று பொய் சொல்வார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை பார்த்து சிரிப்பீர்கள். ஏனெனில் அவர்களின் வார்த்தைகள் இப்போது உங்களை கட்டுப்படுத்தாது. அவர்கள் உங்கள் வாழ்க்கையின் தீர்ப்பாளர்கள் அல்ல. அந்த நாளில் நீங்கள் அவர்களின் முன் குனிய மாட்டீர்கள், பழிவாங்கவும் மாட்டீர்கள். ஏனெனில் உண்மையான வெற்றி பழிவாங்குவதில் இல்லை. அவர்கள் உங்களை தூக்கி எறிந்த அதே இடத்திலிருந்து நீங்கள் உயர்ந்து நிற்பதே மிகப்பெரிய பதில். உங்கள் காலடியில் இன்று நீங்கள் நிற்கும் இடம் ஒரு காலத்தில் அவர்கள் உங்களை தள்ளிவிட்ட இடம் என்பதை நினைத்து நீங்கள் அமைதியாக சிரிப்பீர்கள். இது முடிவல்ல, இது தொடக்கம். உங்களை தூக்கி எறிந்தவர்கள் உங்கள் கதையின் வில்லன்கள் அல்ல, அவர்கள் ஒரு அத்தியாயம் மட்டும். உங்கள் கதையின் நாயகன் நீங்கள்தான். உங்கள் பயணம் இன்னும் நீளமானது, இன்னும் உயரமானது, இன்னும் வலிமையானது.
நீங்கள் அந்த நாட்களில் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் ஒன்று இருந்தால் அது யாரும் நிரந்தரம் இல்லை என்பதுதான். இன்று அருகில் இருப்பவர்கள் நாளை இல்லாமல் போகலாம். இன்று உங்களை உயர்த்தி பேசுபவர்கள் நாளை உங்களை தள்ளிவிடலாம். ஆனால் அந்த மாற்றங்கள் உங்களை உடைக்க வந்தவை அல்ல, உங்களை உருவாக்க வந்தவை. அந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்ட நாள் முதல் உங்கள் மனதில் ஒரு வலிமை உருவாகத் தொடங்கியது. இனி யாரையும் முழுவதுமாக நம்ப வேண்டாம், ஆனால் உங்களை மட்டும் ஒருபோதும் சந்தேகிக்க வேண்டாம் என்ற முடிவு உங்கள் உள்ளுக்குள் உருவானது. ஒரு காலத்தில் உங்களை தூக்கி எறிந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையின் அடையாளமாக மாறினார்கள். அவர்கள் செய்த ஒவ்வொரு அவமானமும், ஒவ்வொரு அலட்சியமும், ஒவ்வொரு புறக்கணிப்பும் உங்களுக்கு எரிபொருளாக மாறியது. சிலர் பாராட்டினால் மனிதன் சோம்பேறியாகிறான். ஆனால் அவமானம் ஒருவனை விழித்தெழச் செய்கிறது. அந்த அவமானம் உங்களை அழிக்கவில்லை, அது உங்களை கூர்மையாக்கியது, உங்களை அமைதியாக ஆனால் உறுதியாக மாற்றியது. நீங்கள் இனி எல்லோரிடமும் உங்கள் கனவுகளைச் சொல்லவில்லை. ஏனெனில் கனவுகள் எல்லோருக்கும் புரியாது. சிலருக்கு அது பயமாக இருக்கும், சிலருக்கு அது பொறாமையாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் கனவுகளை உங்களுக்குள் வைத்துக் கொண்டீர்கள். ஒவ்வொரு நாளும் சிறு சிறு முன்னேற்றங்களை செய்தீர்கள். வெளியில் யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் பெரிய மாற்றங்களை உருவாக்கினீர்கள். அந்த மாற்றங்கள்தான் ஒரு நாள் வெளியில் வெடித்துச் செல்லும் வெற்றி.
சில இரவுகளில் இன்னும் வலி வந்தது. பழைய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. நீ முடியாது, உன்னால ஆகாது என்ற குரல்கள் மனதுக்குள் ஒலித்தன. ஆனால் இந்த முறை நீங்கள் அந்த குரல்களுக்கு பயப்படவில்லை. ஏனெனில் அந்த குரல்களை நீங்கள் ஏற்கனவே வென்றுவிட்டீர்கள். அவை உங்கள் எதிரிகள் அல்ல, அவை உங்கள் கடந்த காலத்தின் பிரதிபலிப்புகள் மட்டுமே. நீங்கள் கடந்த காலத்தில் வாழவில்லை, நீங்கள் எதிர்காலத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை தூக்கி எறிந்தவர்கள் உங்கள் காலில் இன்று நிற்கிறார்கள் என்று சொல்வது நீங்கள் அவர்களை மிதிக்கிறீர்கள் என்பதல்ல. அது ஒரு அடையாளம். அவர்கள் செய்த அவமதிப்பு, உங்களை கீழே தள்ளிய முயற்சி இன்று உங்கள் உயரத்திற்கு அடித்தளமாக மாறி உள்ளது என்பதற்கான அடையாளம். சில நேரங்களில் வாழ்க்கை மிகவும் நியாயமானது. அது உடனே பதில் தராது, ஆனால் அது மறக்கவும் செய்யாது. நீங்கள் கற்றுக்கொண்ட மற்றொரு விஷயம் அமைதியின் வலிமை. நீங்கள் சத்தம் போட்டு உங்கள் வலியைச் சொல்லவில்லை. நீங்கள் சமூகத்தில் உங்கள் கோபத்தை காட்டவில்லை. நீங்கள் அமைதியாக உழைத்தீர்கள். அந்த அமைதிதான் இன்று உங்கள் பலம். அதிகமாக பேசுபவர்கள் விரைவில் சோர்ந்து போகிறார்கள். ஆனால் அமைதியாக செயல்படுபவர்கள் நீண்ட பயணத்தை கடக்கிறார்கள். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள், அந்த இடத்தை, அந்த மனிதர்களை, அந்த வார்த்தைகளை. அப்போது வலி இருக்காது, நன்றி இருக்கும். ஏனெனில் அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் இந்த அளவு வலிமையான மனிதராக மாறியிருக்க மாட்டீர்கள். அவர்கள் உங்களுக்கு எதிரியாக இல்லாமல் வாழ்க்கை அனுப்பிய பயிற்சியாளர்களாக மாறியிருப்பார்கள். உங்களை தூக்கி எறிந்தவர்கள் ஒருபோதும் உங்கள் உயரத்தை தீர்மானிக்கவில்லை. அவர்கள் உங்களை சோதித்தார்கள். நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்றீர்கள். அதுதான் உண்மை. இன்று நீங்கள் நடக்கும் பாதை உங்களுடையது. உங்கள் வேகம் உங்களுடையது. உங்கள் வெற்றி உங்களுடையது. யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே உங்களை நிரூபித்து விட்டீர்கள். இன்னும் பயணம் முடிவடையவில்லை. இன்னும் சோதனைகள் வரும். இன்னும் மனிதர்கள் விலகுவார்கள். ஆனால் இனி நீங்கள் அதனால் உடைய மாட்டீர்கள். ஏனெனில் ஒரு காலத்தில் உங்களை தூக்கி எறிந்த அதே வலிதான் இன்று உங்களை நிமிர்ந்து நிற்க வைத்துள்ளது.